அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் தற்போது என்னுடைய குலசாமி ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு போடுறேன். வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் இருக்கின்ற அருள்மிகு சுயம்பு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் உங்களுக்கான குலசாமி எது அப்படின்ற ஒரு கண்டுபிடித்து தரக்கூடிய நிகழ்ச்சியை வச்சிருக்கோம். அருண் ஐயா இதுக்கான ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அதனால் ஜாதகத்தோடு வாங்க, ஜாதகம் இல்லை என்றாலும் வாங்க. ஒன்று ஜாதகம் மூலியமாக உங்கள் குலசாமி கண்டுபிடித்து தரப்படும், அல்லது ஆன்மீக பலத்தின் மூலமாக குலசாமி தெரிவிக்கப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தியாங்க. நீங்கள் திருவண்ணாமலை அண்ணா ஆட்சி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கிருந்து அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு வர்றதுக்கான வாகன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான எண்ணெய் கொடுத்துருக்கேன். வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க போகிற மிகப்பெரிய சொத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சொத்து தான். குலசாமி யாரும் கண்டுபிடிச்சி கொடுக்குற மிகப்பெரிய சொத்தை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எப்படியாவது குலசாமி யார் தெரியலன்னு சொல்லிட்டு த தவிக்கிறவங்க, என்னால் முடியல, எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான குலசாமி எது அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய அருளாலும் சித்தருடைய அருளாலும் உங்களுக்கு கண்டுபிடிச்சி தரோம். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தியாங்க. அவசியம் நேரில் வாங்க, நான் அங்கே இருப்பேன், நேரில் சந்திப்போம். உங்கள் குலசாமி யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தரோம். மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறுங்க. நன்றி, வணக்கம். ஆயுஷ்மான் பவ, ஆயுஷ்மான் பவ, ஆயுஷ்மான் பவ.